மதுரை மாவட்டத்தில் இந்த ஆண்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் எல்இடி திரை மூலம் ஸ்கோர் போர்டில் சுற்று வாரியாக விவரங்கள் வெளியிடப்படும் என்று அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டத்தில் ஜனவரி பதினைந்தாம் தேதி அவனியாபுரத்திலும், பதினாறாம் தேதி பாலமேட்டிலும், பதினேழாம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்த போட்டிகளுக்கான முன்னேற்பாடுகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அரங்கில் ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. அதில் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் சுற்றுகள் வாரியாக மாடுபிடி வீரர்களின் எண்ணிக்கை, களமிறங்கும் காளைகளின் எண்ணிக்கை ஆகியவற்றை எல்இடி திரைகளில் வெளியிட வேண்டும் என தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் மூர்த்தி, இந்த ஆண்டு எல்இடி திரை மூலம் ஸ்கோர் போர்டில் சுற்றுவாரியாக விவரங்கள் வெளியிடப்படும் என்று உறுதியளித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.